அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் 29, சலாத்துல் ஜமாஅத்தி. அல்ஹம்துலில்லாஹ், 28 பாடங்களை முடித்து நாம் இன்று 29ஆம் பாடத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஜமாத்துலையினுடைய சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த பாடத்தினுடைய சில பகுதிகளை இன்றைய பாடத்தில் நாம் பார்ப்போம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்களின் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நாம் இன்றைய நாளுடைய பாடச் சுருக்கத்தை பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்க்க போகிறது, இந்த பாடத்திலே மூன்று விஷயங்களை நாம் பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அதனுடைய தொடராக நிறைய விஷயங்களையும் சேர்ந்து பார்ப்போம். முதலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், இமாம் எங்கே நிற்க வேண்டும்? ஜமாத்தாக தொழக்கூடிய சமயத்தில் இமாம் எங்கு நிற்க வேண்டும்? ஒரு ஆண் இமாமாக நின்றால் எங்கு நிற்க வேண்டும்? ஒரு பெண் இமாமாக நின்றால் எங்கு நிற்க வேண்டும்? இரண்டு நபர்கள் சேர்ந்து ஜமாத்தாக தொழக்கூடிய சமயத்தில் எப்பொழுது எனது எங்கு நிற்க வேண்டும்? மூன்று நபர்கள் சேர்ந்தால் அதற்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து தொழக்கூடிய சமயத்தில் இமாம் எங்கு நிற்க வேண்டும் என்பதை பற்றிய இது விஷயங்களை இந்த முதலாவது விஷயத்தில் நாம் பார்ப்போம். அடுத்து, யாரை பின்பற்றி தொழக்கூடாது? ஒரு ஆண் யாரெல்லாம் பின்பற்றி தொழக்கூடாது, ஜமாத் யாருக்கு வைக்க தகுதி இல்லைன்னு சொல்வதை போன்று, யாரெல்லாம் இமாமத்திற்கு தகுதி இல்லாததை போன்று, இப்ப இவர்களை பின்பற்றி தொழுதால் தொழுகை என்னவாகாது, கூடாது என்பதை பற்றி நாம் இந்த இரண்டாவது விஷயத்தில் பார்க்க போகின்றோம். மூன்றாவதாக வரிசையின் அமைப்பு, சஃப்புகளை எவ்வாறு அமைக்க வேண்டும்? ஜமாத்தா தொழக்கூடிய போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுடைய சஃப்புகளை எந்த வரிசையின் அடிப்படையில் நிறுத்த வேண்டும் என்பதை பற்றி மூன்றாவதாக நாம் பார்க்க உள்ளோம். பாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தை வாசித்து அர்த்தம் வைப்போம். பாருங்க, ஒமன் சல்லாவா, இதுல இங்கே முன்னாடியிலிருந்து பார்க்கணும். நம்ம இது முன்னாடி உள்ள பாடத்துல இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அடுத்து இப்ப பாருங்க, மௌகிஃபுல் இமாமி, இமாம் நிற்கக்கூடிய இடம். மௌகிஃபுல் இமாமி, அல் மௌகிஃபுல் இமாம், இமாம் நிற்கக்கூடிய இடம் என்பது, இமாம் நிற்கக்கூடிய இடத்தை பற்றி தான் முதலாக பார்க்க போகின்றோம்.
பாருங்க, இமாம் எங்க நிற்கக்கூடியதான் இந்த பாடத்துல நம்ம பார்க்கிறோம். ஒய்குரஹு மக்ரூஹாக்கப்படும், லின் நிசாஇ பெண்ணிற்கு, அதாவது ஒரு பெண்ணிற்கே மக்ரூஹாக்கப்படும், ஐ சல்லீன அவர்கள் தொழுவது, ஐ சல்லீன வஅதஹுன்ன ஜமாஅத்தன் அவர்கள் மட்டும் ஜமாத்தாக தொழுவது என்பது பெண்களுக்கு என்ன ஆகும்? லின் நிசாஇ பெண்களுக்கு என்னது, பெண்ணுக்கு என்னவாகும்? மக்ரூ ஆக்கப்படும். இப்ப பெண்கள் என்ன செய்யறாங்க? சேர்ந்து ஜமாத்தா வைக்கக்கூடியதாங்க. என்னது, பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஜமாத்தாக வைக்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வாறு ஜமாத் வைப்பது என்னவாகும்? மக்ரூ ஆக்கப்படும். அப்போ ஒரு பெண்ணுக்கு யார் தான் ஜமாத்தை வைக்க வேண்டும்? ஆண் தான் ஜமாத் வைக்க வேண்டும். பெண்கள் தனியாக ஜமாத்தாக வைத்து தொழுவது என்பது எனது ஒரு பெண்ணிற்கு ஒரு பெண் இமாமாக நின்று தொழுவது என்பது மக்ரூவாக ஆக்கப்படும். அதே பாருங்க, ஃபஇன் ஃபஅல்ன அவ்வாறு அந்த பெண்கள் செய்தால், ஃபஇன் ஃபஅல்ன அவர்கள் என்னது அந்த மாதிரி அந்த பெண் செய்தால், இப்ப பெண்மணியை பெண்களுக்கு பெண்மணிகள் தொழு வைக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பெண் அவ்வாறு என்ன செய்தால், ஜமாத் வைத்தால், வகஃபத்தில் இமாமு இமாம் நிற்பாள், அந்த பெண் இமாம் நிற்பாள், வஸ்தஹுன்ன அந்த பெண்களுக்கு மத்தியில் நடுவில் நிற்பாள். புரியுதா? அதாவது நாம் ஆண்களுக்கு இமாமத்தை வைக்கக்கூடிய சமயத்தில் ஆண் என்ன செய்வான்? சஃபை விட்டும் முன்னதாக தனித்து நிற்பார். ஆனால் பெண்களுக்கு பெண்கள் ஜமாத் வைக்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண் தனியாக நிற்காமல் அந்த முதல் சஃபினுடைய வஸ்து நடுவிலே அவர்களுக்கு மத்தியிலே நிற்க வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே இருக்க வேண்டும், அவர் தனித்து நிற்கக்கூடாது. அப்படி என்ன செய்யணும்? பெண்களுக்கு பெண்கள் ஜமாத் வைப்பது மக்ரூ. அப்படி வைத்தால் நிற்கக்கூடிய சட்டம் என்ன? இந்த மாதிரி பெண்கள் பெண்களுக்கு மத்தியிலே தான் நிற்க வேண்டும். அந்த பெண் இமாம் இதற்கு மத்தியில் அந்த பெண்களுக்கு மத்தியில் நிற்பாள், நிற்கதான் அதுதான் கரெக்டு. அப்படி இல்லாம என்ன செய்யக்கூடாது? அவர் ஆண்களை போன்று முன்னால் போய் என்ன செய்யக்கூடாது? நின்று தொலை வைக்கக்கூடாது. அவர்களுக்கு மத்தியில் நின்று தொலை வைக்கணும். அதே ஆணாக இருந்தால் முன்னால் நிற்கணும். அடுத்து அதே போன்று வரும்ல பின்னாடி விஷயங்கள்லாம் வரும். இரண்டு நபர்கள் தொழுதால் எப்படி தொழ வேண்டும், அதெல்லாம் என்னது பின்னால் வரக்கூடிய பாடங்கள்ல வரும். பாருங்க, ஒமன் சல்லா, ஒமன் ஒருவன், சல்லா தொழுது விட்டான், மமன் சல்லா ம வாஹிதின் ஒருவருடன் தொழக்கூடிய ஒருவனாகிறவன், அகாமஹு அன் யமீனிஹி அந்த ஒருவனுடைய அவனுடைய வலதுபுறத்தின் பக்கம் அவன் நிற்பான். அகாமஹு அவன் நிற்பான், அன் யமீனிஹி யாருடன் தொழுகிறானோ அவனுடைய வலதுபுறத்தின் பக்கம் அவன் செய்து கொள்வான், நிற்பான். அவன் செய்து கொள்ளணும். இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து ஜமாத் தொழுகிறார்கள். எனது இரண்டு பேர் நபர்கள் சேர்ந்து ஜமாத்தாக தொழக்கூடிய சமயத்தில் அந்த ஒருவர் என்ன செய்து கொள்வார்? அந்த இமாமினுடைய வலதுபுறத்தின் பக்கம் என்ன செய்து கொள்வார்? நின்று கொள்வார். இங்க சொல்லுவாங்க, இப்ப வலதுபுறத்தில் நிற்கும் பொழுது இந்த இரண்டாம் நபர் எங்கு நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இமாமினுடைய குதிகாலுக்கு பின்னால் இருந்து அவருடைய விரல்கள் ஆரம்பிக்கணும். அப்ப கொஞ்சம் ஒரு குதிகாலுக்கு பின்னாடியிலிருந்து என்னது அவர் நிற்கணும், அந்த அளவுக்கு நிற்கணும் என்பார்கள். இன்னும் சில கருத்து என்ன சொல்லுவாங்க, சமமாக நிற்கணும் சொல்லுவாங்க. ஆனா இங்க என்னது இந்த குதிகாலுக்கு பின்னால் இருப்பதுதான் லாகிரான கருத்தாக இருக்கின்றது. இது ஏற்றமான கருத்தாக இருக்கின்றது. அப்ப என்ன செய்யணும்? அந்த இமாமிற்கு வலதுபுறத்தில் இந்த பின்பற்றக்கூடியவன் நிற்க வேண்டும். ஒற்றையாக இருக்கக்கூடிய நபர் நிற்க வேண்டும். அந்த இமாமினுடைய குதிகாலுக்கு பின்னால் நிற்க வேண்டும். பின்னால் அதனுடைய அவனுடைய வலதுபுறத்தில் நிற்க வேண்டும். அதே பாருங்க, ஃபைன் கானா, அந்த தொழுகக்கூடியவர்களாக இருந்தால், கானா ஃபைன் கானா இஸ்னைனி, அந்த தொழுகக்கூடியவர்கள் இரண்டு நபர்களாக இருந்தால், ஒருவனை தொழக்கூடியவர்கள் எத்தனை பேரா இருக்காங்க? இப்ப மூன்று பேர். அதாவது ஃபைன் கானா இஸ்னைனா அந்த இமாமன் எத்தனை பேர் ஆகியிருந்தால், இரண்டு நபர்களாக இருந்தால், தகத்தம அலைஹிமா, தகத்தம முற்படுத்துவான், அலைஹிமா அதாவது அவர்கள் இரண்டு நபர்களை மீது எனது இமாம் முன்னதாக போய் நின்று கொள்வான். என்ன செய்து கொள்வான்? இப்ப இங்க என்ன செய்யணும்? இமாமை முற்படுத்தி என்னது அவர்கள் இரண்டு பேர்களை விட இமாமை முற்படுத்தி விட வேண்டும். என்னது இமாமை முற்படுத்துவான். இப்ப இமாம் முன்னதாக நின்று இரண்டு நபர்கள் இமாமுக்கு பின்னதாக நிற்க வேண்டும். அப்போ ஒரு நபர் நிற்கும் பொழுது இமாமினுடைய வலதுபுறத்தில் கொஞ்சம் தள்ளி நின்றா போதும். ஆனால் இரண்டு பேர் நிற்கும் பொழுது பல நபர்கள் நின்று எப்படி சஃபாக தொழுவோமோ அதே போல் என்ன செய்து கொள்ள வேண்டும். இரண்டோ இரண்டுக்கு அல்லது மேற்பட்ட எத்தனை நபர்கள் இருந்தாலும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இமாமை முற்படுத்தி அவர்கள் அதற்கு பின்னால் நின்று தொழுக வேண்டும் என்பதுதான் எனது சஃபினுடைய முறையில் பட்டதாக இருக்கின்றது. ஒரு நபராக இருந்தால் வலதுபுறத்திலும், இரண்டால் இரண்டிற்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் இமாமை முற்படுத்தி எனது நிற்க வேண்டும். பாருங்க, அடுத்து மிம்மன் லா யஜூசு இமாமத்துஹும். மிம்மன் ஒருவர், அதான் மிம்மன்னா ஒரு சிலர்கள், லா யஜூசு லா தஜூசு ஜாயிஸாகாது இமாமத்துஹும் அவர்களுடைய இமாமத் எனது ஜாயிஸாகாதே. அப்படிப்பட்ட ஒருவர்கள் யாருடைய இமாமத் என்பது ஜாயிஸாகாது, யாருடைய இமாமத் நிறைவேறாது, அப்படிப்பட்டவர்களை பற்றி தான் இந்த பாடத்திலே நாம் பார்க்க போகின்றோம். பாருங்க, வலா யஜூசு ஜாயிஸாகாது லிர்ரிஜாலி ஆண்களுக்கு ஜாயிஸாகாது, ஐ யக்தது பி இம்ராஅத்தின் ஒரு பெண்மணியை கொண்டு அவன் பின்பற்றுவது. ஐ யக்தது அந்த ஆண்கள், ரிஜால்னா என்ன? ரஜுலுடைய ஜம்மு தான் ரிஜால். அப்ப வலா யஜூசு ரிஜாலில் ரிஜாலி ஆண்களுக்கு என்னவாகாது? ஜாயிஸாகாது. ஐ யக்தது அவர்கள் பின்பற்றுவது, பி இம்ராத்தின், பி இம்ராத்தின் ஒரு பெண்மணியை இமாமாக கொண்டு அவர்கள் பின்பற்றுவது அவர்களுக்கு என்னவாகாது? ஜாயிஸாகாது. அப்ப என்ன செய்ய முடியாது? ஒரு பெண் இமாமத் செய்ய முடியாது. ஒரு பெண் இமாமத் செய்ய முடியாது. அப்படி செய்து அவர்களை பின்பற்றி ஆண்கள் தொழுதால் அவர்கள் தொழுகை என்னவாகும்? பாத்திலாகும் என்பதாக சொல்வார்கள். பாருங்க, அவு சபீன் ஒரு குழந்தை. என்னது அவு சபீன் குழந்தை என்று சொன்னால் பாலிக ஆகாதவர்கள், வயது அடையாதவர்களுக்கு பின்னால் ஒரு ஆண்கள் வயது அடையாதவர்களுக்கு பின்னால் ஆண்கள் தொழுவது என்பது, அவர்களை இமாமாக ஆக்கி ஆண்கள் தொழுவது என்பது ஜாயிஸாகாது. எனது ஜாயிஸாகாது. அவ்வாறு அவர்கள் எனது தொழுதால் அவர்களுடைய சலாத் என்னவாகிடும்? பாத்திலாகிடும். திருமணம் மீண்டும் தொழ வேண்டும். அப்ப என்ன செய்ய முடியாது? ஒரு ஆணுக்கு எனது பெண்மணியவோ அல்லது ஒரு குழந்தைகளையோ பின்பற்றி என்ன செய்வது? தொழுவது கூடாது. ஒரு ஆணுக்கு ஆண் தான் எனது இமாமாக இருக்க வேண்டும். அது பாலிகான ஆணாக இருக்க வேண்டும் இமாம் செய்யக்கூடியவன். அடுத்து பாருங்க, எங்க என்ன பார்க்க போறோம்னா ஹையத்துல் சுஃபூஃப், சுஃபூஃபினுடைய அதாவது சஃப்புகளுடைய ஹையத் முறை எப்படி இருக்க வேண்டும், சஃப்புகளை எந்த முறையின் பிரகாரம் எந்த வரிசையின் அடிப்படையில் நிற்க வைக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் இந்த பாடத்தில் பார்க்க வரோம். பாருங்க, வயசுஃபர் ரிஜால, ஆண்களை வரிசைப்படுத்துவான். சும்ம சிபியான, பின்பு குழந்தைகளை என்னது வரிசைப்படுத்துவான். இங்க இந்த கிதாபினுடைய நுஸ்ஆல என்ன இல்லை, அதாவது ஹுன்சா இல்லை. ஆனா இன்னும் இதனுடைய சில கிதாபுகள் என்ன இருக்கு, ஹுன்ஷா, அதாவது ஹுன்சா என்று சொல்லப்படக்கூடிய பெண்களும் ஆண்களும் இல்லாமல் இரண்டு நபர்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஹுன்சாக்கள், அரவாணிகள் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறது. ஆனா இந்த கிதாபுடைய பிடிஎஃப்ல அந்த வாசகம் இல்லை. இன்னும் சில கிதாபுகள்ல அந்த ஹுன்சா என்பது தெளிவாக போட்டிருக்கின்றது. அப்ப முதலாவதாக ஆண்களுடைய சஃப்பை வரிசைப்படுத்துவான். இரண்டாவதாக குழந்தைகளை என்ன செய்ய வைக்க நிற்க வேண்டும். முதல் வரிசையில ஆண்கள் எவ்வளவு நபர்கள் இருக்கார்களோ அவர்களை முதன்மைப்படுத்தி விட வேண்டும். முதல் சஃப் என்று வைத்துக் கொள்ளக்கூடாது, முதன்மை. அப்ப ஆண்கள் 30, 100, 20, 200 பேர் இருக்கான்னு சொன்னால் 200 நபர்களுக்கு எத்தனை சஃப்புகள் தேவைப்படுமோ அத்தனை சஃப்புகளை முதல் ஆண்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்களுடைய சஃப்புகளை முதலாவதாக நாம் வரிசைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக குழந்தைகளை வரிசைப்படுத்த வேண்டும். அதற்கு முன்பதாக என்னது குழந்தைகளை வரிசைப்படுத்தி நீக்க வேண்டும். பின்பு சும்மா இங்க நிசா பெண்மணிகள் இருக்கு, அங்க விட்டப்பட்டிருக்கு. அப்ப என்னது அதற்கு பின்னால் யாரை நிற்க வைக்க வேண்டும்? ஹுன்சா என்று சொல்லப்படக்கூடிய அரவாணிகளை என்ன செய்ய வேண்டும்? அதாவது மாற்று பாலினத்தவர்களை, அரவாணி என்று சொல்லக்கூடாது, என்னது மாற்று பாலினம், அதாவது இந்த ஆண் பெண் அல்லாத மற்றொரு மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்கிறார்களவா, அவர்களை என்ன செய்ய வேண்டும்? அடுத்த வரிசையில் நாம் நிற்க வேண்டும் குழந்தைகளுக்கு பின்பதாக. அப்ப உங்களுக்கும் மார்க்கத்தில் எல்லா விதமான சட்டங்கள் இருக்கின்றது. நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்களை ஒதுக்கக்கூடாது. அவர்களுக்கும் தொழுகை கடமையானதாக இருக்கின்றது. என்னது அவர்களுக்கும் தொழுகை கடமையான இருக்குது, அவர்களுக்கும் வராசத்து இருக்கின்றது. ஆனால் நம்முடைய சமூகங்கள் மட்டுமல்ல, இன்று உலக சமூகங்களே என்ன செய்கின்றது? அவர்களை இன்று புறக்கணித்து விடுகிறார்கள். என்னது அவர்களை புறக்கணிக்கின்றார்கள். ஆனால் மார்க்கம் அவர்களுக்கான எல்லா வசதி எல்லா தீர்ப்புகளையும் வழங்கியிருக்கின்றது. பிறப்பது ஒன்றும் அவருடைய குற்றம் அல்லவா? அல்லாஹ் தான் அவர்களையும் படைத்தான். நம்மை எப்படி படைத்தானோ அதே போன்றுதான் அவர்களையும் படைத்தான். ஆக நாம் அவர்களை ஒரு இழிவாக பார்ப்பது என்பது கூடாது. நிச்சயமா இழிவாக அவர்களை பார்க்கக்கூடாது. ஏன் மார்க்கத்துல அவங்களுக்கு என்னது சட்டங்கள் சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அப்ப என்னது அவர்களை கண்ணியமாக பார்க்கும் காரணமாக தான் என்னது அவர்களுக்கான சட்டங்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அவங்களும் நம்மளை மாதிரி படைப்பு தான். என்னது அவங்களும் நம்மளை மாதிரி அல்லாஹ் படைத்த படைப்பு தான். இப்ப அல்லாஹ் நம்மளை படைச்சிருந்தா என்ன செய்யறது? நவுது பில்லா பாதுகாக்கட்டும். இப்ப என்ன செய்யக்கூடாது? அவர்களை பார்த்து இழிவாக இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு இந்த சமூகம் அப்படி இருக்கு. எந்த அளவுக்கு பாருங்க, நம்மளுடைய ஃபிக்கைகள்ல அவங்க எங்க நிற்க வேண்டும் என்னது அவர்கள், அதாவது எங்க நிற்க வேண்டும்னா தவறாக அவங்க ஒதுக்கி வைக்கணும்னு அர்த்தம் இல்லை. எங்க நிற்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர்களை நம் மார்க்கத்தில் பொருட்டாக கவனித்ததன் காரணமாக தான் தொழுகையில் அவருடைய சஃப்புகளுக்கே அவர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சஃப்புகளிலே அவர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அப்ப என்னது குழந்தைகளுக்கு பின்னால் ஹுன்சா நிற்க வேண்டும். பின்பதாக சும்மன் நிசா, பின்பா என்னது இந்த பெண்களுடைய சஃப்புகளை என்ன செய்வான்? வரிசைப்படுத்திக் கொள்வான். என்னது அப்ப முதலாவதாக ஆண்களுடைய வரிசைகள், இரண்டாவதாக குழந்தைகளுடைய வரிசைகள், மூன்றாவதாக மாற்றுத்திறனாளிகளுடைய வரிசைகள், அடுத்து நான்காவதாக எனது இந்த பெண்களுடைய வரிசைகளை நாம் என்ன செய்ய வரிசைப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் எனது சஃபினுடைய முறைகளாக இருக்கின்றது. இப்ப முறைகளாக இருக்கின்றது. யாரேனும் இல்ல, குழந்தை இல்ல, ஆண்களுக்கு பின்னால் பெண்கள் தான் நிற்பாங்க. ஒவ்வொருத்தவங்க அந்த வரிசையின் பிரகாரமே நின்று கொள்ள வேண்டும். இப்போ ஹுன்சா இல்ல, அதற்கு பின்னால் குழந்தைகளுக்கு பின்னால் பெண்கள் நிற்க வேண்டும் என்பதாக சொல்லித் தருவார்கள். ஹுன்சாருக்கு முன்னால் சொல்றாரு, குழந்தைகளை ஏன் பயன்படுத்தணும்னா, இங்க பெண்கள் அவுரத்தாக இருப்பதன் காரணமாக, பெண்களுடைய சப்தங்கள் எல்லாம் பெண்கள் என்னது ஆண்களை பார்க்காமல் இருப்பதன் காரணமாக தான், பார்க்க கூடாது என்பதன் காரணமாக தான் அவர்களுக்கு மத்தியில் இடையில ஒரு என்னது குழந்தைகளுடைய சஃப்புகளை கொண்டே மார்க்கம் பிரிக்க சொல்கின்றது. இந்த அரசின் அடிப்படையில் தான் நாம் சஃப்புகளை நிற்க வைக்க வேண்டும். பொதுவாக பின்னாடி வரும் என்னது பெண்களை அந்த காலத்துல தொழுதாங்க, இப்ப தொழுதக்கூடிய சமயம் இப்ப பெண்கள் பள்ளிக்கு வரலாமா வரக்கூடாது என்பதெல்லாம் பெரிய சர்ச்சைகள் இருக்கின்றது. இப்ப அதை நம்ம பாடத்துல பார்ப்போம் வாங்க. ஃபைன் காமத் இல் இம்ராத்து, ஃபைன் காமத்தி நின்றால், இம்ராத்துன் ஒரு பெண்மணி நின்றால், இலா ஜன்பி ரஜுலின் ஒரு ஆணுடைய புறத்தின், அதாவது ஜன்மனானது புறம், அதாவது இந்த ஜன்ம இருக்கிற தோல் புஜம், ஜன்மனா புறம் இல்ல தோல் புஜம். அப்ப தோல் புஜத்தின் பக்கம், அது இடதுபுறமாக இருந்தாலும் சரி வலதுபுறமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணுடைய தோல் புஜத்திற்கு என்ன தோல் புஜத்தினுடைய திசையில், அதாவது பக்கத்தில் ஜன்பிலே அவர் எனது இந்த இரண்டு புறங்களுக்கு மத்தியிலே என்ன செய்தார், அவர் ஜன்பினுடைய இரண்டு புறங்களிலும் அந்த ஒரு பெண்மணி என்னது இரண்டு புறங்களில் ஏதேனும் ஒரு புறங்களில் வந்து என்ன செய்யறா, ஒரு பெண்மணி நின்றால், வகுமா இன்னும் அந்த இரண்டு நபர்களாகிறவர்கள் முஷ்தரகானி முஷ்தரிகானி கூட்டாயினால், இன்னும் எனது முஷ்தரகானி வி சலாத்தின் வாஹிதத்தின், இன்னும் அவர்கள் இருவரும் எனது ஒரே சலாத்தில் என்னது ஒரே தொழுகையில் அவர்கள் இருவர் நபர்களும் கூட்டானால் ஃபசதத் சலாத்துஹு என்னது அந்த ஆணினுடைய தொழுகை என்பது பசாதாகிவிடும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆண் தொழுகக்கூடிய சமயத்தில் அவனுடைய ஜன்ப இரண்டு புறங்களின் பக்கம் என்னது நின்று இருவரும் ஒரே ஜமா ஒரே தொழுகையை தொழுதால், இருவரும் என்னது ஒரே தொழுகையை தொழுதால் இன்னும் அந்த தொழுகையில என்ன செய்யக்கூடியான் ஒரு ஆண் இந்த பெண்ணை நியத்து வைத்தான் என்று சொன்னால் இந்த ஆணினுடைய தொழுகை பசாதாகிவிடும். ஆனால் பெண்ணினுடைய தொழுகை என்னவாகாது, பசாத் ஆகாது. அதுவே அந்த ஆண் ஜமாத்தை நியத்து வைக்கவில்லை, மாமத்தை நியத்து வைக்காமல் பெண் மட்டும் நியத்து வைத்துக் கொள்ளார் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய சலாத் என்னவாகிவிடும், பசாதாகிவிடும். பெண் சொல்லாது, பெண் என்ன செய்து கொள்ள வேண்டும், பின்னாடி தான் சொல்லணும். அது மஹரமாக இருந்தாலும் சரி, மஹரமியத்தாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, அமத்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னது ஜன்பில் நின்ற இந்த மாதிரி ஒரு ஆண் நியத்தை வைத்தால் அவருடைய தொழுகை பசாதாக ஆகிவிடும். அப்படின்னு செய்யணும், பின்னால் நின்று தொழுவதுதான் எனது சிறந்ததாக இருக்கின்றது என்பதாக சொல்லுவார்கள். எடுத்து பாருங்க. வயக்குரஓ மக்ருவாக்கப்படும், லின்னிசாஇ பெண்களுக்கு மக்ருவாக்கப்படும், ஹுதூருல் ஜமாதி ஜமாத்திற்கு ஹாதிராகுவது, ஹுதூருல் ஜமாதி ஜமாத்திற்கு ஹாதிராகுவது பெண்களுக்கு மக்ருவாக்கப்படும். வலா பஅஸ இன்னும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பி அன் தஹ்ருஜ வெளியேறுவது, பி அன் தஹ்ருஜல் அஜூசு அஜூஸ் என்று சொன்னால் யார்? வயது முதிர்ந்தவர்களுக்கு தான் அஜூஸ் என்பதாக சொல்லப்படும். அப்ப அஜூஸ் என்று சொன்னால் யார்? வயது முதிர்ந்தவர்கள் வெளியேறுவதை கொண்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபில் ஃபஜ்ரி, ஃபஜ்ரிலே, ஃபஜ்ருடைய தொழுகையிலையும், வல் மஅரிபி, மஅரிபினுடைய தொழுகையிலையும், வல் இஷா, இஷாயினுடைய தொழுகையிலும் என்ன செய்யாது? இந்த மாதிரி வயது முதிர்ந்தவர்கள் வெளியேறுவது என்ன செய்யாது? அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் அளிக்காது. இந்த அபி ஹனீஃபத்தன் என்பது வரும், இங்கே விடப்பட்டிருக்கின்றது. இப்ப அபு ஹனீஃபா இடத்திலே தான் என்னது மஹரிபி, இஷா, ஃபஜ்ர் போன்ற மூன்று வக்துகளுடைய சமயத்தில் ஒரு பெண், ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி தொழுகைக்காக ஜமாத்திற்காக வெளியேறுவது அவருக்கு மக்ரூவாக்கப்படாது. அதல்லாத லுகருடைய சமயத்திலும் அசருடைய சமயத்திலும் அந்த பெண்மணி வெளியேறக்கூடாது, அது வயதா முதிர்ந்தவராக இருந்தாலும் சரி. ஏன்? பசாதி ஃபித்ராக்கள் உண்டாகிவிடும் என்பதன் காரணமாகத்தான் அவ்வாறு சொன்னார்கள். ஆனால் சாஹிபைனுடைய கவுல் என்னன்னா, அஜூஸாக இருப்பதின் காரணமாக அவர் ஐந்து நேர தொழுகைக்காக வேண்டி வெளியேறுவது, ஜமாத்தா தொழுகைக்காக வேண்டி வெளியேறுவது எந்த ஒரு பிரச்சனையும் அளிக்காது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் ஒன்றை வழங்க வேண்டும், இன்றைய காலகட்டத்தில் முத்தாஹீரீன்கள் பின்னால் அந்த இமாம்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள் என்றால், பெண்கள் பொதுவாக எல்லா வக்துகளுக்கும் அஜூஸாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஷபாபத் வலிமையானது வாலிப பெண்மாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்த பெண்மணியாக யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தொழுகைக்காக வெளியேறுவது என்னவாக இருக்கின்றது? கராகத்தாக இருக்கின்றது, வெளியேறக்கூடாது என்பதாக முத்தாஹிரீன்கள் ஃபத்வா கொடுத்திருக்காங்க. ஏன்? இன்றைய காலகட்டம் மோசமாகிவிட்டது. இது அதன் காரணமாக பொதுவாக பெண்கள் வெளியேறுவது என்னவாக இருக்கின்றது? மக்ருவாக இருக்கின்றது எல்லா வக்தான தொழுகைகளும். அதான் இன்று பல பள்ளிகள் இன்று பெண்களுக்கு ஜமாத் நடக்கப்படுவதில்லை. ஆனா இந்த கிதாபின் அடிப்படையில வந்து என்ன செய்யலாம்? வயது முதிர்ந்தவர்கள் மஹரிப், இஷா, ஃபஜ்ர் மூன்று வக்துகளுக்கு வெளியே வந்து கொள்ளலாம். முத்தாஹிரினுடைய கவுல்கள் என்னவாயிடுச்சு? முத்தாஹிரின் கவுல தான் இன்னைக்கு பின்பற்றுவோம். ஏன்? ஃபசாதி ஃபித்னாவிலிருந்து பெண்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி அதை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அடுத்து பாருங்க, வலா யுஸல்லி தாஹிருன். அதாவது இப்ப இந்த பாடம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, யாரெல்லாம் பின்பற்றுவதை தடையாக்கும். இப்ப ஒருத்தர் நம்ம என்ன செய்வது, பின்பற்றி தொழுவது, யாரை பின்பற்றி தொழுவது வந்து நமக்கு மானியம் தடுக்கக்கூடிய காரியமா இருக்கிறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வலா யுஸல்லி தொழுக மாட்டான், அத்தாஹிரு சுத்தமானவன் தொழுக மாட்டான், ஹல்ஃப மன் பிஹி சலசுல் பௌலி, சலசுல் பவுலை கொண்டுள்ள ஒருவனை கொண்டு, அதாவது மன்பிகி சலசுல் பவுல், எந்த ஒருவனுக்கு இந்த ஒருவனை கொண்டு சலசுல் பவுல் இருக்கோ அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பின்னால் சுத்தமான ஒருவன் தொழமாட்டான். எனது யாருக்கெல்லாம் உதுர், இங்கே பொதுவாக சலசுல் பவுல் என்பது ஒரு சபபு, இந்த உதிர் இருக்கு இல்லவா, யாருக்கெல்லாம் இந்த மூக்கு உடைந்து ரத்தம் ஓடக்கூடிய சலசு, அதே மாதிரி இஸ்திதா பத்துன்னு போன்று யாரெல்லாம் ஒரு வக்திற்கு மட்டும்தான் ஒளி இருக்கும் என்று சொல்லி உதிர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு பின்னால் தாஹிரான ஒரு சுத்தமான ஒருவன் என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது நமக்கு சொல்லித் தருவார்கள். நான் இங்கே சலசுல் பவுல் என்னது சலசுல் போலே ஒரு உதாரணமாக கூறுகின்றார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பின்னால் எனது தாஹிரான ஒருவன்னா அப்ப அந்த எந்த ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு தங்கடம் இல்லாமல் ஒழுவை பரிபூர்ணமாக செய்த ஒருவன் இருக்கானவா, அவன் நினைச்சக்கூடாது இந்த மாதிரி தங்கடம் உள்ளவர்களுக்கு பின்னால் தொழமாட்டான்.
வலத்தாஹிராத்து வலா எனது இன்னும் தொழமாட்டார். வலா யுசல்லி லபி. அப்போ வலா யுசல்லி தொழமாட்டாள். அத்தாஹிராத்து சுத்தமான பெண்மணி என்பவள் தொழமாட்டாள். அப்ப இந்த வலத்தாகிரத்துனா என்னது? வலத்தாஹிராத்து சுத்தமான பெண்மணி தொழமாட்டாள். ஹல்ஃபல் முஸ்தஹாலதி, முஸ்தஹாலத் இஸ்திஹாலத்துடைய பெண்மணிக்கு பின்னால் அவள் தொழமாட்டாள். அதாவது நிரந்தர போக்குடைய பெண்மணிக்கு பின்னால் அவள் தொழமாட்டாள்.
அதான் சொல்றாங்களே, பெண்கள் ஜமாத் வைக்கக்கூடாது. இவ்வாறு ஜமாத் வைத்தால் அந்த பெண்மணி இருக்கக்கூடாது, முஸ்தஹாலத்துடைய பெண்மணியா இருக்கக்கூடாது. இஸ்திஹாலத் இந்த நிரந்தர ரத்தத்திட்டு இருக்கிறார்கள் அல்லவா, ஹைலுக்கு பின்னால் நோயினால் உண்டாகக்கூடிய ரத்தம் வரக்கூடிய பெண்மணிக்கு பின்னால் நினைச்ச மாட்டாள், அவள் தொழ மாட்டாள். அப்ப என்ன, சுத்தமான ஒரு பெண்மணிக்கு பின்னால் தான் தொழுவாள். ஏன் இவங்களுக்கெல்லாம் தங்கடம். அப்ப தங்கடம் இருப்பதன் காரணமாக இவருடைய உது என்பது லைஃபாக இருப்ப யாருடைய ஒழுவை விட, தாகிராக இருப்பவருடைய ஒழுவை விட இவருடைய ஒழு என்னவாக இருக்கின்றது, பலகீனமாக இருப்பதன் காரணமாக இந்த தாகிரான ஒரு பெண்மணி, சுத்தமான ஒரு பெண்மணி முஸ்தஹாலத்துடைய பெண்மணிக்கு பின்னால் தொழமாட்டாள். வலா காரி என்னது இன்னும் ஒரு காரி நல்ல குர்ஆனை தர்த்தீலாக ஓதக்கூடிய ஒருவன் தொழமாட்டான். ஹல்ஃபல் உம்மி என்னது உம்மி, உம்மினா என்னது ஓத தெரியாதவர்கள். இங்க உம்மினா ஊமையை மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடாது, ஊமையை மட்டுமல்ல, யாரெல்லாம் ஓத தெரியாமல் இருக்கிறார்கள், குர்ஆனை நல்ல முறையில் ஓத முடியாதவர்களாக இருக்கின்றார், ஃபாத்திஹா சூராவை சரியாக ஓத தெரியாதவர்களாக இருக்கின்றார், அப்படிப்பட்ட ஒருவருக்கு முன்னால் யார் சொல்லக்கூடாது, இந்த காரி என்று ஓதக்கூடிய ஒருவன் சொல்லக்கூடாது. அது அந்த கருத்தையும் வைக்கலாம். அதே போன்று நல்ல வாய் பேசக்கூடிய ஒருவன் என்ன செய்யக்கூடாது, ஊமையான ஒருவரை தொழக்கூடாது என்பதாகவும் சொல்வார்கள். ஆனால் இங்கே ஓத நன்றாக யாருக்கெல்லாம் ஓத சக்தி இல்லையோ அப்படிப்பட்ட ஒருவன் என்னது நல்லா ஓத தெரிந்தவன் அவன் அப்படிப்பட்ட ஒருவனை நன்றாக ஓத தெரிந்து நினைச்ச மாட்டான், பின்பற்றி தொழ மாட்டான். அப்ப என்னது அவன் காரியான ஒருவன் உம்மியே என்னது உம்மிக்கு பின்னால் தொழ மாட்டான். நுவலா முக்தசி, முக்தசினா என்ன, ஆடை அணிந்த ஒருவன். வலா முக்தசின்னு முக்தசி தொழ மாட்டான். யார்? ஹல்ஃபல் ஒரியானி, அதாவது ஆடையின்றி இருப்பவனுக்கு பின்னால் தொழ மாட்டான். ஆடை அணிந்த ஒருவன் என்ன செய்ய மாட்டான், ஆடை அணியாமல் இருக்கக்கூடிய உரியானாக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு பின்னால் நின்று தொழ மாட்டான். காரணம் என்ன, ஆடை அணிந்திருப்பது என்னது ஷருத்து, என்னது ஆடை அணிந்திருப்பது என்னது தொழுகையுடைய ஷருத்து பட்டதாக இருக்கின்றது. அப்ப இவன் ஆடை இல்லாதன் காரணமாக அவன் எவன் ஆடை இருக்கிறானோ அவன் தான் ஜமாத் வைத்து தொழ வேண்டும். அப்ப ஆடை இல்லாதவனுக்கு பின்னால் என்ன செய்ய மாட்டான், ஆடை உள்ள ஒருவன் தொழ மாட்டான், தொழுவது கூடாது. எடுத்து பாருங்க.
வயஜூசு, இன்னும் வயஜூசு ஜாயிசாம், ஐய உம்ம இமாமத் செய்வது, அல் முத்தயம்மிமு தயமம் செய்யக்கூடியவன் எனது இமாமத் செய்வான். யாருக்கு? முத்தவல்லிஈன ஒழு செய்தவர்களுக்கு. அப்ப ஒழு செய்தவர்களை கொண்டு யாரு இந்த முத்தயம்மம் தயமம் செய்த ஒருவன் எனது இமாமத் செய்வது. ஜூசு ஜாயிசாம் ஐய உம்ம இமாமத் செய்வது, அல் முத்தயம்மிமு தயமம் செய்த ஒருவன் இமாமத் செய்வது. யாரை கொண்டு? அல் முத்தவல்லிஈன ஒழு செய்வதர்களை கொண்டு தயமம் செய்த ஒருவன் இமாமத் செய்வது ஜாயிஸ் ஆகும். இப்ப தயமம் ஒருத்தன் செய்திருக்கான், ஒருத்தன் ஒழு செய்திருக்கான். இப்ப தயமம் செய்த ஒழு செய்தவனுக்கு தொழுக வைக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக தொழுக வைக்கலாம். ஏன்? இரண்டும் தஹாரத்தினுடைய தஹாரத்து சுத்தமுடையதாக தான் இருக்கின்றது. ரெண்டு இரட்டையும் சுத்தம் இருக்கின்றது. இந்த தண்ணீர் என்பது தண்ணீர், இந்த தயம் என்பது என்ன? தண்ணீருடைய ஹலஃபாக தான் இருக்கு. தண்ணீர் இல்லாத சமயத்தில் தயமம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அப்ப இது ஹல்ஃபா இதனுடைய பகரமா இருப்பதன் காரணமாக எனது ஒரு தயம் செய்து கூடியவன் முத்தவல்லியின் பின்னால் முத்தவல்லிக்கு என்ன செய்து கொள்ளலாம், தொலை வைத்துக் கொள்வது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்கள், மாசியோ அல்ல ஹுஃபைனி, ஹுஃபின் மீது மசகு செய்த ஒருவன் அல்ல காசிலீன தொழக்கூடிய, அதாவது காலை கழுவக்கூடிய ஒருவனுக்கு என்ன செய்வது? இமாம் செய்வது ஜாயிஸாகும். ஜூஸ் ஜாயிஸாகும். உம்மா இமாம செய்வது மாசிஹுன் மசகு செய்தவன் அல்ல ஹுஃபைனி இரண்டு ஹுஃபுகளின் மீது மசகு செய்த ஒருவன் இமாமத் செய்வது ஜாயிஸாகும். அல்ல காசிலீன கால்களை கழுகிய ஒருவருக்கு. அப்ப கால்களை ஒருத்தன் கழுகி இருக்கான், இன்னொருத்தன் என்னது அந்த கால்களை கழுகல, வெறும் ஹுஃபின் மீது மசகுதான் செய்திருக்கான் என்று சொன்னால் அப்பையும் இமாமத் செய்வது எனது கால்களை கழுகிய ஒருவனுக்கு ஹுஃபுகளை மசகு செய்த ஒருவன் இமாமத் செய்வது ஜாயிஸாக இருக்கும். காரணம் என்ன? ரெண்டுமே என்ன செய்யும்? நஜிஸை விட்டும் தரக்கூடியதா இருக்கு. காலை கழுவினா நஜிஸ் இருக்காதோ அதே போன்று இந்த ஹுஃபின் மீது மசகு செய்வது என்னவா இருக்கின்றது? நஜஸை ஊடுருவதை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப ரெண்டு இடத்துலையும் உடு என்பது எனது பரிபூர்ணமாக தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவன் எனது இவனுக்கு தொலை வைப்பது ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒய் சொல்லி தொழுகுவான் அல் காயிமு ஹல்ஃபல் காயிதி, என்னது? உட்கார்ந்து நிற்க, அதாவது நிற்கக்கூடியவன் ஹல்ஃபல் காயிதி உட்கார்ந்து இருப்பவனுக்கு பின்னால் தொழுகுவான். என்னங்க இது எப்படிங்க கூட நீங்க மாதிரி கேட்கலாம். என்னது? அதாவது இங்க கியாஸ் என்ன வரும்? கியாஸ் பிடிச்சு பார்த்தோம்னா என்னதான் வரும்னா, ஏன் காயிது உட்கார்ந்து தொழக்கூடியவனுடைய விட நின்று தொழக்கூடிய தொழுகையில தான் பலம் இருக்கின்றது என்று பார்த்தாலும் கியாஸ் அதுதான் சட்டம், அதுதான் சொல்லும். ஆனால் இங்கு கியாஸை விடப்பட்டு என்ன பார்க்கப்படும்? நஸ்ஸை தான் எடுத்திருப்பார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹினுடைய ஆகிர ஸலாத்தை எவ்வாறு உட்கார்ந்து தொழுதிருக்கிற சமயத்தில் சஹாபாக்கள் எல்லாம் நின்றுதான் தொழுதார்கள் அல்லவா? அப்ப இது கூடும் என்பதாக நமக்கு சொல்வார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் அவர்கள் நமக்கு காட்டி தந்ததன் காரணமாக இங்கு கியாஸை விடப்பட்டு எனது இங்க கியாஸை விடப்பட்டு அங்குள்ள நஸ்ஸை நாம் எடுக்கப்படும், அதன் காரணமாக தான் கூடும் என்பதாக சொல்வார்கள். பாருங்க, வலா யுஸல்லி தொழமாட்டான் அல்லதி ஒருவன், எப்படிப்பட்ட ஒருவன்? எருக்க அவன் ருக்கு செய்வான், வயஸ்ஜூது இன்னும் சுஜூத் செய்வான். ஹல்ஃபல் அப்ப என்னது? ருக்குவும் சுஜூதும் செய்யக்கூடிய ஒருவன் தொழமாட்டான். ஹல்ஃபல் மூமிஇ, என்னது? ஹல்ஃபல் மூமிஇ மூமீனானது ஈமா செய்து தொழுபவன். ஈமா செய்து தொழுபவன் என்று சொன்னால் சைகை செய்து தொழக்கூடியவன். ஒருவன் என்ன செய்யறான்? சுஜூது ருக்கு அலாம் என்ன செய்யக்கூடியான்? செய்கைகள் மூலமாக செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படி என்று சொன்னால் அவனை பின்பற்றி யார் தொழக்கூடாது? நல்ல ருக்கு சுஜூ செய்யக்கூடியவர்கள் தொழக்கூடாது. சலாத் என்று சொன்னாலே இந்த சுஜூது ருக்குவும் தான் என்னது இருக்கும். ஒருவருக்கு சொல்லுவார்கள், ஒருத்தன் நின்று தொழுகிறான், ஆனா அவனால சஜிதாவும் என்னது ருக்குவும் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவன் நின்று நிற்க தொழுவது என்னது, அவன் நின்று தொழுவதில் ஒரு பிரோஜனம் இல்லை என்பதாக சொல்வார்கள். அப்ப சலாத்தினால் என்னது இந்த சுஜூதும் ருக்கு என்பதாக சொல்வார்கள். இப்ப அவன் அதற்கு உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம் என்பதாக சொல்வார்கள். நிற்பதில் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள் ஃபுகஹாக்கள். அப்ப என்னது ஒரு சுஜூது சஜிதாவையும் ருக்குவையும் சையினை செய்து தொழுவனுக்கு பின்னால் நல்ல முறையில் ருக்குவும் சுஜூ செய்யக்கூடிய ஒருவன் தொழமாட்டான். அடுத்து பாருங்க, வலா யுஸல்லி தொழமாட்டான். அல் முஃப்தரிவோ ஃபர்லு தொழக்கூடிய ஒருவன் தொழமாட்டான். ஹல்ஃபல் முத்தனஃபிலி நஃபில் தொழுவதற்கு பின் நஃபில் தொழக்கூடிய ஒருவனுக்கு பின்னால் தொழ மாட்டான். ஏன் விளங்கணும், ஒண்ணு விளங்கணும். நம்ம இமாமத் செய்வது என்பதாகிறது ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தில் இத்திஃபாக் ஆகக்கூடியது. ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தில் இத்திஃபாக் ஆனதால அதில் இமாமத் செய்ய முடியும். இப்ப நஃபில் தொழக்கூடியவன் மீது என்னது ஃபர்ல் என்பது கட்டாயமாக இல்லை, அவன் மீது கடமையே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பின்னால் போய் எப்படி கடமையான ஒருவன் தொழுவது? அப்ப இங்க என்னது அவனிடத்தில் ஃபர்லியத் என்ற ஒன்று நஃபில் தொழக்கூடியவனிடத்திலே கிடையாது. அதனால அவனை பின்பற்றி என்ன செய்யக்கூடாது, ஃபர்லு தொழக்கூடியவன் தொழக்கூடியது என்பதாக நமக்கு வலா யுஸல்லி தொழமாட்டான். அல் முஃப்தரிலோ ஃபர்லு தொழக்கூடியவன் ஹல்ஃபல் முத்தனஃபிலி நஃபிலான வணக்கங்களை தொழக்கூடிய ஒருவனுக்கு பின்னால் தொழமாட்டான். இன்னும் வலாமன் ஒருவன் தொழமாட்டான். யுஸல்லி வலாமன் யுஸல்லி இன்னும் வலாமன் ஒருவன் யுஸல்லி தொழமாட்டான். ஃபர்லன் ஒரு ஃபர்லை, எப்படிப்பட்ட ஃபர்லன்? ஹல்ஃபமை யுஸல்லி ஃபர்லன் ஆகர். ஹல்ஃபமன் ஒருவருக்கு பின்னால் எப்படிப்பட்டவன் யுஸல்லி அவன் தொழுகின்றான் ஃபர்லன் ஆகர மற்றொரு ஃபர்லை. இப்ப என்ன செய்யறான்? ஒருவன் என்னது லுகர் தொழுகின்றான், மற்றொருவன் அசருடைய தொழுகை தொழ வருகின்றான் என்று சொன்னால், அதாவது கலாவாயி ஒருத்தன் என்ன செய்யறான், லுகர் தொழுது கொண்டு இருக்கின்றான். அப்ப இவன் போய் அசருடைய சமயத்துல நிற்க தொழுகக்கூடிய சமயத்துல இந்த அசருடைய என்ன செய்ய முடியாது, இந்த லுகர் தொழுகையுடைய பின்பற்றி தொழ முடியாது. அவன் நாலு ரக்காம் தொழுகிறான், அவன் என்ன செய்யட்டும், லுகர் நியத்து வச்சுக்கிட்டோம், நம்ம அசர் என்று நியத்து வச்சு தொழ முடியாது. இப்ப இங்க கூட்டாகுதல் என்பது வேணும். இரண்டு நபர்களும் ஒரே தொழுகையில் கூட்டாகுதல் என்பது வேண்டும். அப்ப இங்கே கூட்டாகுதல் என்பது இல்லாமல் போய்விடும். ஏன்? ஒருவன் வந்து லுகரை தொழுகின்றான், ஒருவன் என்ன ஆகின்றான், அதே அசரை தொழக்கூடியவனாக இருக்கக்கூடிய சமயத்தில் அப்ப ஒரு பருளை தொழுகிற மற்றொரு பருளை தொழக்கூடியவுடன் என்ன செய்ய மாட்டான், சரி அவனுக்கு பின்னால் பின்பற்றி தொழ மாட்டான். அடுத்து பாருங்க, ஒய் சொல்லி தொழ மாட்டான். அல் முத்தனஃபிலு நஃபில் தொழ சொல்லி ஒய் சொல்லி என்று சொன்னால் தொழுகுவான், சொல்லி தொழுவான். அல் முத்தனஃபிலு நஃபில் தொழக்கூடியவன் தொழுவான். ஹல்ஃபல் முஃப்தரிலி ஃபர்லானது அதாவது ஃபர்லு தொழக்கூடியவனுக்கு பின்னால். இங்க சொல்லுவாங்க, நஃபில் தொழுகிறவனை ஃபர்லு தொழக்கூடியவன் பின்பற்றக்கூடாது. ஆனால் ஃபர்லை தொழுது கொண்டு இருக்கவனுக்கு என்னது நஃபிலை தொழுது கொள்வது என்னது ஜாயிஸாக இருக்கின்றது. ஏன் அவனிடத்துல என்னது இப்ப இவன்கிட்ட வந்து நஃபில் தொழக்கூடியவன்ட்ட எந்த ஃபர்லியத்து வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இப்ப என்ன செய்து கொள்ளலாம், அவன் மீது கட்டாயம் என்பது இல்லை. அப்ப இவனை பின்பற்றி தொழுவது என்னவாகிவிடும், ஜாயிஸாக ஆகிவிடும். ஆனால் ஃபர்லு தொழக்கூடிய இடத்திலே ஃபர்லியத் என்பது வேண்டும். ஆனால் அந்த ஃபர்லியத் என்பது யாரிடத்திலே இருக்காது, இந்த நஃபில் தொழக்கூடிய இடத்தில் இருக்காது என்பதற்காக அங்கு கூடாது என்பதாகும். நஃபில் அதாவது ஃபர்லு தொழக்கூடிய பின்னால் நஃபில் தொழக்கூடிய தொழுவது என்பதை கூடும் காரணம் இங்கே அவனுக்கு ஃபர்லியத் தேவையில்லை என்பதன் காரணமாக தான் அப்ப இவனுடைய விஷயத்தில் கூடும் என்பதாக நமக்கு என்னதை சொல்லித் தருவார்கள், என்னது நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்து பாருங்க, வமன் ஒருவன், என்னது வமன் ஒருவன், இக்ததாபி இமாமின் ஒரு இமாமை தொடர்ந்து என்ன செய்கிறான், பின்பற்றுகிறான். வமன் இக்ததாபி இமாமின் ஒரு இமாமை கொண்டு பின்பற்றி செல்லக்கூடிய ஒருவன், சும்மா பின்பு அலிமா அவன் அறிந்து விட்டான், அன்னஹு அலா கைரி உதுஇன் அவன் எனது உது இன்றி எனது தொழுது விட்டான் என்று அறிந்துட்டான். ஒருத்தன் ஒரு இமாமை பின்தொடர்ந்து தொழுது விட்டான். அப்படிப்பட்ட ஒருவன் என்ன செய்யலாம், அவன் வந்து கைரு உது உது இல்லாமல் தான் தொழுகிறான் என்பதை அவன் அறிந்தால் ஆத ஸலாத் அவன் தொழுகையை எனது ஆத ஸலாத் அவன் தொழுகையை மீட்டுக் கொள்வான். அப்போ உனக்கு ஒருத்தனை பின்பற்றி தொழுதுட்டோம், இல்லை ஒரு தொழுதுட்டோம், அப்புறம் தான் விளங்குது இந்த பைத்தியக்காரன் என்ன செய்யல, அதாவது வேண்டுமென்ற தொழுகை எனது ஒழு செய்ய வைக்க எனது ஒழு செய்யாம தொழுதுக்கு இருக்கான், அதில் எனது மறந்த வாக்குல அவர் என்ன செய்து விட்டால் ஒழு செய்யாமல் வந்து தொழுக வைத்து விட்டார் என்பதாக விளங்கிவிட்டோம், அறிந்து விட்டோம் என்று சொன்னால் அவர் என்ன செய்து கொள்ள வேண்டும், அந்த தொழுகையை மீட்டு என்ன செய்ய வேண்டும், தொழுகையை திரும்ப தொழுது கொள்வது என்னவாக இருக்கின்றது, அவசியமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று எதை படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தந்தல் புரிவானாக. நாம் வரக்கூடிய பாடங்களிலே மக்ரூ ஸலாஹத் அதனுடைய இன்னும் சில விஷயங்களை பற்றி நாம் பார்ப்போம். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.